الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்கினிய சகோதரர்களே, நாமெல்லாம் மறுமையை நம்பி வாழக்கூடிய நன்மக்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கை என்பது மிகவும் அற்பமான ஒரு வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வினுடைய சந்திப்பு தான் நிரந்தரமானது. அவனை சந்தித்து அவனிடத்திலே பெற இருக்கக்கூடிய கூலிதான் ஒரு மூமினுக்கு முதன்மையானது என்பதை நாம நன்கு அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அதற்கான முயற்சி என்பது நாம் மிக அதிக அளவில் எடுக்க வேண்டிய கடமை என்பது நமக்கு இருக்கிறது. இந்த முயற்சியை, மறுமைக்கான தயாரிப்பு, நம்முடைய ஈமானை அதிகப்படுத்துவது, நம்முடைய வணக்க வழிபாடுகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது, இது மாதிரி மறுமைக்குரிய வெற்றிக்கான அந்த முயற்சியை எடுப்பதிலே நமக்கு கூடுதல் கவனமும் அக்கறையும் தேவைப்படுகிறது. அந்த வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்துவதற்கு, மறுமையினுடைய வெற்றியினுடைய பாதையை நாம் அடைவதற்கு இந்த உலகத்திலே நமக்கு ஏராளமான சிரமங்கள், ஏராளமான நெருக்கடிகள் நமக்கு வரலாம். அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய அந்த கால விரயம், நாம் நம்முடைய இபாத் இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை, அல்லாஹ்வை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த பாதையை ரொம்ப வேகமாக செல்லக்கூடிய நேரத்திலே நமக்கு ஏராளமான உபரியான தேவையற்ற வீண் விரயமான பல காரியங்களை நமக்கு வந்து செய்தான் செய்ய தூண்டுவான். ஏன்னா இந்த உலகங்கிறது அப்படிதான் இருக்கிறது. நம்ம என்ன வேகமாக பயிற்சி எடுத்து ஒரு இறை நம்பிக்கையோட பயணிக்கணும் என்று நினைத்தால் கூட நம்முடைய நேரங்களை விரயம் செய்யக்கூடிய பல்வேறு விதமான காரியங்கள் என்பது இந்த உலகத்திலே திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். அதை ஒரு மூமின் மிக அழகான முறையிலே எதிர்கொள்ள வேண்டிய கடமையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆன்ல மூமின்களுடைய பண்புகள் குறித்து அல்லாஹ் வந்து பேசி காட்டுகிறான். மூமின் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயமே அதில் இருக்கிறது. குர்ஆனில் ஒரு அத்தியாயம் வருகிறது. அந்த அத்தியாயத்துல மூமின்களுடைய பண்புகளை பற்றி ரப்புல் ஆலமீன் பேசு பேசி காட்டுகிறான். அப்போ மூமின்னா எப்படி இருப்பாங்க? அவங்க தொழுகை நிலைநாட்டுவாங்க, ஜக்காத்து கொடுப்பாங்க, ஒழுக்கமுடையவர்களாக இருப்பாங்க, நாணயம் மிக்கவர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு மூமினுடைய பண்பாக இறைவன் நமக்கு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அதுல ஒரு முக்கியமான ஒரு பண்பு என்னன்னு சொன்னா, வல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிலூன், அவர்கள் வீணான விஷயங்களை புறக்கணிப்பார்கள். மூமினுடைய முக்கியமான பண்பு என்ன? வீணான விஷயங்கள். இது வீணானது, இது தேவையற்றது, இது நம்ம மறுமை வாழ்வுக்கு பயனளிக்காது, இது வந்து அல்லாஹ்வுடைய நினைவை நினைப்பதற்கு இது யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி எதையெல்லாம் அந்த வீணான விஷயங்கள் என்று வருகிறதோ அதை அவர்கள் புறக்கணிப்பார்கள் என்று சொல்லி திருமறை குர்ஆன் மூமின்களுடைய பண்புகள் குறித்து அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இப்போ வீணானதுன்னா என்ன? அதுல நிறைய வகைகள் இருக்கிறது. இப்போ நம்முடைய நேரத்துல வீணானது இருக்கிறது, நம்முடைய பேச்சில் வீணானது இருக்கிறது, நம்முடைய பொருளாதார செலவுகள், நம்ம செலவு செய்யறோமா இல்லையா, சம்பாதிக்கிறோம், நல்லா சம்பாதிப்போம், அதை செலவு செய்யறோம் பாருங்க, அதுல கூட வீணான விஷயங்கள் இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் வீணானது என்று இருக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல வலா துஸ்ரிஃபு, நீங்கள் விரயம் செய்யாதீர்கள், இன்னகுலா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று சொல்லி திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ விரயம் செய்வது, வீணான காரியங்களிலே ஈடுபடுவது, இதையெல்லாம் ஒரு மூமின் வந்து என்ன செய்யணும், தவிர்த்து பழக வேண்டிய ஒரு கடமை என்பது இருக்கிறது. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது ரொம்ப காலமா வாழ போறோம். நம்ம வாழ்க்கை என்பது நீண்ட நெடிய ஒரு வாழ்க்கையா இல்ல. அதுலேயே நீங்க புரிஞ்சுக்கிடலாம், எதை வந்து நம்ம விரயம் செய்யக்கூடாது, காலத்தை வந்து அழிக்க கூடாது, பயனுள்ளதாக கழிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்பதாக இருந்தால் இந்த உலக வாழ்க்கையை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த உலக வாழ்க்கையில் நாம ரொம்ப காலம் ஒன்னும் வாழக்கூடியவர்கள் கிடையாது. ஒரு ஈசல் போன்றுதான். ஒரு ஈசல் எப்படி இருக்கும்? ஈசல் சொன்னா இப்போ திடீர்னு நீங்க மழை காலங்களிலே திடீர்னு பாத்தீங்கன்னா லைட்டு எரிஞ்சு கொண்டு இருக்கும். அப்போ நிறைய கூட்டம் கூட்டமாக அப்படியே கண்ணுல பாத்தீங்கன்னா நிறைய தெரியும். திடீர்னு நீங்க லைட் அணைச்சிட்டு ரெண்டு நாள் பாத்தீங்கன்னா அந்த ஈசல் காணாது. அதனுடைய வாழ்வே ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் தான். அதே மாதிரிதான் அல்லாஹ் இந்த வாழ்க்கையையே நமக்கு எப்படி வைத்திருக்கிறான்? குறைந்த கால வாழ்க்கை தான். குறைந்த கால வாழ்க்கையில் வாழுகிறோம். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அமானிதங்கள், நேரங்கள் இருக்கிறதா இல்லையா? நேரங்கிறது ஒரு அமானிதம் தானே. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள் கொடை தானே. அல்லாஹ் நமக்கு தெரிஞ்சு தந்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் தானே. அப்போ அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள் கொடை நேரங்களை நம்ம விரயம் செய்யக்கூடாது. அப்போ நம்ம வாழ்க்கை குறுகிய அளவில் இருக்கிறதுனால, நேரங்களை விரயம் செய்வதனால வணக்க வழிபாடுகள்ல நம்மளால கவனம் செலுத்த முடியாது. வணக்க வழிபாடுகள்ல குறைபாடு ஏற்படும். தொழுகையா இருக்கட்டும், அல்லது தொழுகையை வந்து நேரத்தில் தொழுதுன்னு ஒண்ணு இருக்குதானே, ஜமாத்தோட பள்ளிவாசலோட தொடர்போட தொழக்கூடிய அந்த வணக்க வழிபாடுகள், இதுலெல்லாம் நமக்கு ஈடுபாடுகள் குறைவதற்கு முக்கிய காரணம் என்ன? நம்முடைய நேர விரயம்தான்.
கால விரயம்தான். அப்ப அதிகமாக நம்முடைய காலங்களை விரயம் செய்யக்கூடாது என்று சொல்லி இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு விரயம் செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலே முதன்மையான வாய்ப்பு என்னது? எதுல நம்ம அதிகமான நேரத்தை வந்து செலவு செய்யறோம்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதிகமான முறை வந்து இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்திலே நம்முடைய நேரங்களை அதிகமாக உறிஞ்சி தேவையற்று எடுக்கக்கூடிய ஒரு கருவியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சக்தி எதுன்னு கேட்டேன்னு சொன்னா அது நம்முடைய போனாக தான் இருக்கிறது. போன் என்பது அது ஹராம் கிடையாது, அது அல்லாஹ் அனுமதித்த நமக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். ஆனா அது எப்படி இருக்கிறது? சாப்பாடு தேவையான ஒண்ணுதான், சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு, சாப்பாடு அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். ஆனா காலையில உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டே ஒருத்தன் இருக்கிறான்னு வைங்க, என்னப்பா காலைல உட்காந்து எட்டு மணிக்கு உட்காந்து எந்திக்கலையா? இல்ல இன்னும் ஒரு மணி நேரத்துல எந்திரிச்சிருவேன், இன்னொரு அரை மணி நேரத்துல எந்திரிச்சிருவேன், இப்படி சொல்லி சொல்லி ரெண்டு மணி நேரம் ஒருத்தன் சாப்பாட்டினுடைய இடத்திலேயே இருந்தால் அது எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் நமக்கு தேவைக்கு ஏற்றால் போல இந்த கருவி பயன்படுத்தப்படுகிறதா? தேவைக்கு ஒரு பேச்சுக்கு தானே நம்ம வச்சிருக்கிறோம். போன்கள் அடுத்தவர்களிடத்தை தொடர்பு கொள்வதற்கு, தகவலை அறிந்து கொள்வதற்கு, இதுக்கு தானே நம்ம அந்த போன்களை வைத்திருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு இந்த மொபைல் என்பது, இந்த போன் என்பது நம்முடைய நேரங்களை எப்படி உறிஞ்செடுக்கிறது? தேவையற்ற ஒரு விஷயங்களாக நம்முடைய நேரங்கள் அனைத்தும் உறிஞ்சி எடுக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய நினைவுகள் மறக்கப்படுகிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே ஒரு வரலாற்று சம்பவத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவங்கள பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு அழகிய வரலாற்றை பற்றி பேசுகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏராளமான அருள் கொடையை அள்ளி கொடுக்கிறான். இதை கொடுக்கறதுக்கு முன்னால அவங்களுக்கு ஒரு சோதனையை அல்லாஹ் கொடுத்தான். ஒரு நேரத்துல அல்லாஹ் வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி குர்ஆன்ல பேசக்கூடிய நேரத்துல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொஞ்சம் வருந்தியதாக, கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. எதுல வருத்தப்படுவாங்கன்னு கேட்டா, அவங்களுக்கு ஒரு குதிரையை அல்லாஹ் கொடுத்திருப்பான், நல்ல வாட்ட சட்டமான குதிரை. அதுக்கு கொஞ்ச நேரம் நேரம் செலவு செஞ்சிருவாங்க. அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, இந்த குதிரை, இந்த அழகிய குதிரையை அதற்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குனதுனால நான் அல்லாஹ்வை கொஞ்சம் அந்த நினைக்கிறத கொஞ்சம் மறந்துட்டேன், அவ சைத்தான் என்னை தடுத்துட்டான்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, ஒரு கவலை கொண்டதாக குர்ஆன்ல அல்லாஹ் பேசுகிறான். இப்ப குதிரை என்பது ஒரு ஹலால் தான், அது ஒண்ணு ஹராம் கிடையாது. ஆனா அல்லாஹ்வுடைய நினைவு அது கொஞ்சம் தடுத்துடுச்சு, அது லேசா கொஞ்சம் கவனத்தை திசை திருப்பிச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்றாங்கல்ல. இன்னைக்கு நம்முடைய நேரங்கள் எப்படி செலவு செய்யப்படுகிறது?
என்ன மாதிரி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்? முழுக்க முழுக்க நம்ம வந்து போனினுடைய விஷயங்களிலே நம்முடைய நேரங்கள் வீண் விரயம் செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. அப்ப இதுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்யணும், விலகணும். அது இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தை நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு காலகட்டத்திலே ஒரு மது என்று சொல்லக்கூடிய, போதை என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்துக்கு தான் ஊர்ல அடிமையாக இருப்பார்கள். இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி ஒரு சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது. கஞ்சான்னு சொல்லுவான், இப்ப கஞ்சாவும் இல்லை. அதையும் தாண்டி என்னது, நிறைய இந்த பவுடர் மாதிரியான போதைப் பொருள்கள், இதெல்லாம் வந்து மனுஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மது வந்து மது எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறதோ, சின்ன பின்னமாக ஆக்குறதோ, அதே மாதிரி என்ன செய்கிறது, இந்த மாதிரி பொடி போன்ற போதைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைய உலாவி கொண்டிருக்கிறது. அப்ப உலாவி கொண்டிருக்கிறது, எங்கேயோ உலாவி கொண்டிருக்கிறது, யாரோ அதை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், யாரோ பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், பணக்காரர்கள் தான் அதை வந்து யூஸ் பண்றாங்க. இந்த கொகைன் என்பது, இது மாதிரி சில பவுடர்கள் அப்படிலாம் சொல்றாங்களா இல்லையா, இதெல்லாம் யாரோ யூஸ் பண்றாங்கலாம் கிடையாது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. அவன் அதுக்கு அடிக்ட் ஆகிறான், போதைக்கு அடிக்ட் ஆகிறான். அவன் நேரம் காலம் அவன் அதுல மயங்கி கிடக்கிறான். அதுல நண்பர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பழகி அது அந்த வாடகை வராது, வெளியில வராது இப்படி என்று சொல்லி போதை பொருளுக்கு அடிக்ட் ஆகக்கூடிய சமுதாயம் உலாவி கொண்டிருக்கிறது. நாம எதுல உலாவி கொண்டிருக்கிறோம்? போன்ல உலாவி கொண்டிருக்கிறோம். பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் சுற்றி என்ன நடக்க என்றே தெரியவில்லை. அவர்கள் தனி உலகத்தில் இருக்கிறார். ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு வீட்டுல ஒரு காலத்துல ஒரு போன், இப்போது ஒரு வீட்டுல ஒரு ஆளுக்கு ரெண்டு போன், அஞ்சு போன், வீட்டுல அஞ்சு பேரு ஐயஞ்சு இருபத்தஞ்சு போனு, நாலு போனு, மூணு போனு, இப்படின்னு எண்ணற்ற போன்கள் இருக்கிறது. அப்ப அதிலே நேரத்தை செலவு செய்து, அதிலே காலத்தை விரயம் செய்து, தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், தன் பிள்ளையினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கிறது, எப்படி நம்முடைய ஆண் பிள்ளை வளர்கிறது, ஒழுக்கமாக வளர்கிறதா, படிக்கிறதா, மார்க்கத்திலே இருக்கிறதா அப்படிங்கிற சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருக்கு பாருங்க. எதை பற்றியும் அறியாதவர்களாக, தெரியாதவர்களாக நேரங்களை என்ன செய்யறோம், விரயம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்ம நேரம் எப்படி போகுது, இது மாதிரியான விஷயங்களிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் என்ன செய்றீங்க, பாக்குறீங்க. அப்ப நம்ம மார்க்க விஷயத்தில் நாம் அதிகமான நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் விரயம் எதில் ஆகிறது என்பதை கவனிக்க வேண்டும். ஒரு வியாபாரி எப்ப வெற்றி அடைவார்?
ஒரு வியாபாரி எப்போது வெற்றி அடைவார்? அவர் வருமானத்தை விட அவர் எதில் இழப்பு அடைகிறோம் என்பதிலே தெளிவா இருந்தாதான் வெற்றி அடைவார். எதுல சம்பாதிக்கிறோங்கிறத விட எதை எந்த மாதிரி ரூட்டில் போனால் நமக்கு இழப்பு ஏற்படும், நஷ்டம் ஏற்படும், இப்படி வியாபாரம் பண்ணா இப்படி நஷ்டம் வந்துரும், அப்படி வியாபாரம் பண்ணா அப்படி நஷ்டம் வந்துரும், இந்த கஸ்டமர்கிட்ட அணுகணும்னா நமக்கு பத்து பைசா தேராது, நஷ்டம் தான், இவர்கிட்ட கொடுத்து வாங்கினா நமக்கு பணம் வராது என்று நஷ்ட கணக்குகளை தெளிவாக அறிந்திருக்கக்கூடிய ஒரு வியாபாரியினுடைய அந்த வியாபாரம் தான் அவருக்கு முன்னேற்றத்தை வழிவகுக்கும். அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நேரங்களை சைத்தான் விரயம் பண்ணி கொண்டிருக்கிறான். அப்ப உங்களுக்கு தெரியணும் எந்தெந்த வகையில் நமக்கு நஷ்டம் வரும், இழப்பு வரும், நேரங்கள் எப்படி விரயமாகிறது, எதனால் நம்ம நஷ்டத்தை சந்திக்கிறோம் என்று ஒரு தெளிவான பார்வை நமக்கு இருக்க வேண்டும். அதே மாதிரி பாருங்க, இது ஒரு வகையில் ஒரு வீண் விரயம். அதே போல இன்னும் பல வீண் விரயங்கள் இருக்கிறது. பேச்சில கூட விரயம் இருக்கிறது. இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அல்ல இஸ்லாமிய மார்க்கம் ஒரு அழகிய மார்க்கம். அல்லாஹ் வந்து நமக்கு அழகான முறையில பல வழிகளை காட்டி தருகிறான். அப்ப இறைவன் வந்து நமக்கு ஒரு மூமின் ஒரு மூமினை சந்திக்கக்கூடிய நேரத்துல சலாம் சொல்லுவது, உபதேசம் செய்வது, நல்ல ஆலோசனைகள் கொடுப்பது, அதே மாதிரி நலம் விசாரிப்பது, நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, அவர்களை ஊக்கமூட்டக்கூடிய ஆர்வமூட்டக்கூடிய காரியங்களை சொல்வது, நன்மையான காரியங்களை நோக்கி அழைத்து பள்ளிவாசலுக்கு நோக்கி அழைத்து மார்க்கத்தின்பால் அவர்களை அழைக்கக்கூடிய பணியை செய்வது, இதெல்லாம் ஒரு மூமினுடைய பேச்சுகள்ல இருக்கக்கூடிய தன்மைகள் என்று சொல்லி நமக்கு இஸ்லாம் கற்றுத் தருகிறது. அதே மனிதனுடைய வாழ்க்கையில் பேச்சுகள்ல கூட விரயம் இருக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லுகிறான், மூடர்கள் உங்களிடத்திலே பேசினால் நீங்கள் சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அப்ப நீங்க என்ன செய்யக்கூடாது? விரயம் பண்ணக்கூடாது, தேவையற்ற பேச்சு பேசக்கூடாது, தேவையற்ற கேலி கிண்டல், நான் வந்து உன்னை கிண்டல் பண்றேன், கேலி பண்றேன், பதிலுக்கு பதில் பேசுறேன், இதெல்லாம் கூட விரயம் தான். இது கூட உங்களுடைய காலத்தை, உங்களுடைய நேரத்தை, உங்களுடைய செகண்டை உங்களுக்கு விரயம் செய்யும். கடைசியில ஒரு ரெண்டு பேர் பேசுறோம்னு வைங்க, கடைசியில பேசி முடிச்ச உடனே சொல்லுவாங்க, சரிப்பா நான் கொஞ்சம் தேவையில்லாம உங்ககிட்ட பேசிட்டோமோம்பாங்க. நிறைய பேசிடுறது, கோவப்படுற மாதிரி பேசிடுறது, அப்புறம் கிண்டல் பண்ற மாதிரி பேசுறது, கொஞ்சம் கிண்டலா நிறைய பேசிட்டனோ, உங்க மனசு புண்படியும்படியா பேசிட்டனோ, கொஞ்சம் மன்னிச்சிருங்க. அப்ப அவ்வளவு தூரம் பேசி மன்னிப்பு கேட்கறதை விட தேவையற்ற பேச்சுகளை தவிர்க்கலாமா இல்லையா? அப்போ ஒரு மூமின் வந்து நேரத்தை விரயம் செய்ய மாட்டார், பேச்சை விரயம் செய்ய மாட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம பார்க்கிறோம்ல, ஹதீஸ்களில் நீங்கள் பார்க்கிறீர்கள், அவங்களுடைய பேச்சுகள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து மகிழ்ச்சியா இருந்திருக்கிறாங்க, ஜாலியாலாம் பேசியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்குது. சகாபாக்கள் இருக்கக்கூடிய நேரத்துல அப்படி ஒன்னா உட்கார்ந்து இருக்கும் போது பேரிச்சம்பழம் சாப்பிடும் போது அப்போ அந்த சாப்பிட்டுக்கிட்டு கொட்டையை வைப்பாங்க பாருங்க. அப்போ ஒரு பக்கமா நிறைய தள்ளி வைக்கிறது, இந்த மாதிரி மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் அங்க பேசப்பட்டிருக்கிறது, நடந்திருக்குது. ஆனால் கேலி கிண்டல் செய்து அருவருப்பாக பேசி அவதூறாக பேசி இப்படி ஒரு சபையில் அநாகரிகமாக தங்களுடைய நேரங்களை அல்லாஹ்வுடைய தூதர் கழித்தார்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய வரலாற்றில் நம்ம பார்க்க முடியுதா பாருங்க? முடியாது. தேர்வு செய்யப்பட்டு அழகாக பேசியிருப்பார்கள். அப்போ நம்ம அல்லாஹ்வுடைய தூதனுடைய அந்த வழிமுறையை கடைபிடித்து வருகிறோம், மூமினாக இருக்கிறோம். சகாபாக்கள் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, எவ்வளவு அழகிய முறையிலே நண்பர்களாக பேசியிருக்கிறார்கள். அப்ப பேச்சிலே வீண் விரயம் இருக்கக்கூடாது, தேவையற்ற பேச்சு இருக்கக்கூடாது, கேலி கிண்டல் பேசக்கூடாது. நாம் கிண்டல் செய்யப்பட்டாலும் பதிலுக்கு உடனே கிண்டல் பண்ணணுமா? பதிலுக்கு உடனே பதிலடி கொடுக்கணுமா? உடனே அந்த இடத்தை தவிர்க்க வேண்டியதானே. அப்ப விரயமான விஷயங்கள், பொய்யான பேச்சுக்கள், அதே போல பழி சொல்லக்கூடிய பேச்சுக்கள், இழி சொல்லக்கூடிய பேச்சுக்கள், கேலியான பேச்சுக்கள், வெறுப்பான பேச்சுக்கள், இது மாதிரி விஷயங்களை எல்லாம் ஒரு மூமின் என்ன செய்வாங்க, அறவே தவிர்த்து வாழ்வார்கள். அப்போ மூமின் இந்த மாதிரி நீங்க நேரங்களை செலவு செய்ய செலவு செய்யதான் அதிகமான நேரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் எப்படி இருக்கிறது? பொருளாதார தேடல். பொருளாதார தேடல்ல மனிதன் ஓடிக்கொண்டே இருக்கிறான், ஓடுறான் ஓடுறான் ஓடிக்கொண்டே இருக்கிறான். எந்த அளவுக்கு ஓடுகிறான்? தொழுகையில வந்து உரிய முறையில கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஓடுகிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், நீங்கள் பொருளாதாரத்தை தேடுவது மண்ணறையை சந்திக்கும் வரை அதிகமாக தேடுவதுதான் அல்லாஹ்வுடைய நினைவை தடுத்து விட்டது. அல்லாஹ்வுடைய நினைவை எப்படி தடுத்துச்சு தெரியுமா? நீங்க தேடி தேடி ஓடுனீங்க பாருங்க, அதுலதான் மண்ணறையை சந்திக்கும் வரை. மண்ணறைனா எப்போ? கடைசியில நம்ம மௌத்தார வரைக்கும் தான். நமக்கு உளவியல் ரீதியா எப்படி நம்மளை தயார்படுத்துறாங்கன்னு சொன்னா, மண்ணறை அப்படின்னா என்னைக்கோ நடக்குங்க, கடைசி காலம், கடைசி காலங்கிறாங்க. கடைசி காலத்துல தானேங்க மண்ணறை, கடைசி காலம் தானே நடக்கும் அப்படின்னு சொல்லி அது ஒரு மௌத்துங்கிற மரணங்கிற மரணத்தையே கடைசி காலங்கிற மாதிரி நமக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. அப்படியா? கடைசி காலத்துலதான் மரணம் வருமா? அப்படியா இருக்கு எல்லாத்துக்கும்? எல்லாரும் ஒரு எழுபது எண்பது வயசு வரைக்கும் வாழ்வோங்கிற உத்தரவாதத்தோடு இருக்கிறோமா? மண்ணறை என்பது அடுத்த செகண்ட் இருக்குது ஒவ்வொருத்தருக்கும். அடுத்த நொடி பொழுது கூட மரணம் தான், யாருக்கும் எந்த உத்தரவாதம் கிடையாது. இப்ப மேல பிளைட்ல இப்ப ஒரு இடத்துல பயணம் செய்யக்கூடிய நேரத்திலே ஒரு நொடி பொழுதிலே இருநூத்தி நாற்பது பேர் இறக்கிறார்கள்.
இறக்கும் போது, ஏறும் போதும், பயணிக்கும் போதும் அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன வயதில் உள்ளவர்கள் நினைத்து பார்த்திருப்பார்களா? மரணம் வந்து அடுத்த செகண்ட் நமக்கு தழுவ இருக்கிறது என்று நினைத்திருப்பார்களா? ரொம்ப சேஃப்டியான பயணம் நினைக்கிறான். ரொம்ப சேஃப்டியா நம்ம பயணிச்சிடலாம். ஏன்னா அவ்வளவு பாதுகாப்பான பயணம் விமான பயணம், அவ்வளவு பிளான் திட்டமிடல் இருக்கிற அவ்வளவு பாதுகாப்பு. உள்ள போகும்போது அவ்வளவு பாதுகாப்பு, என்ட்ரியில போகும்போது அவ்வளவு செக்யூரிட்டி இருக்கிறது. அதை பாக்குறான், இதை பாக்குறான், எல்லாம் உன்னை பாதுகாப்பா ஏத்தி மொத்தமா ஏத்தி அனுப்புன உடனே மரணத்தை தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடிந்ததா? முடியல. அப்ப நமக்கு மன்னரை என்பது ரொம்ப காலம் இருக்கு, எப்பவோ வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உளவியலை இந்த சமுதாயம் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி கிடையாது. அடுத்த நொடி வரலாம், எப்ப வேணாலும் வரலாம். அப்ப நம்ம விரயம் செய்யக்கூடாது. நம்முடைய காலங்களை நேரங்களை விரயம் செய்வதனால் நம்முடைய வணக்க வழிபாடுகளில் ஒரு தொய்வு ஏற்படுகிறது. பொருளாதாரத்தை தேடி ஓடுகிறான் ஓடுகிறான், அவனுக்கு ஒரு ஓய்வே இல்லை. நான் ரொம்ப பிஸியான ஆளு, பொருளாதாரம் தான் எனக்கு எல்லாமே என்பது போல அவனுடைய ஓட்டம் என்பது கடைசியில அவன் மன்னரையை சந்திக்கும் வரை அல்லாஹ்வுடைய நினைவை தடுக்கக்கூடிய அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை இருக்கிறது. இத அல்லாஹ் நமக்கு திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப பாருங்க, அந்த விரயங்கள், ஒரு விரயம் என்பது இஸ்லாம் நமக்கு பல்வேறு விதமான முறையிலே கட்டுப்படுத்தி நமக்கு காட்டுகிறது. அதே மாதிரி பாருங்க, பொருளாதார விரயம். பொருளாதாரத்துல தேடுறது ஒரு விரயம். அதாவது தேடுறதுல தேவையற்று நம்முடைய நேரங்களை செலவு செய்வது என்பது. இன்னொன்னு, பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய விரயம் இருக்கா இல்லையா? அதுலயும் விரயம் இருக்கிறது. அதுலயும் ஒரு திட்டமிடல் வேணும். அதுலயும் இன்னைக்கு எப்படி மற்றவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? மறுமையை நம்பாதவர்கள், அல்லாஹ்வினுடைய சந்திப்பை நம்பாதவர்கள் பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய முறை எப்படி பண்ணுவாங்க? நாளைக்கு எல்லாமே இருக்கிற மாதிரி, நாளைக்கு எவ்வளவு எல்லாம் இருக்கிற மாதிரி என்ன செய்வாங்கன்னா, இன்னைக்கு ஏராளமான கடன்களை வாங்கி குவிப்பான். ஏன்பா இந்த கடனை வாங்குற? இந்த கடனை வாங்கி நான் என்ன செய்ய போறேன்? கல்யாணத்தை கட்ட போறேன். இந்த கடனை வாங்கி நான் பிள்ளைக்கு சடங்கு செய்ய போறேன், குழந்தைக்கு வந்து பேர் வைக்க போறேன். மண்ட பெரிய லட்சக்கணக்கான அளவுக்கு விரயம் செய்து, அவசியமான கடன் என்பது வேறு. கடன் வாங்கக்கூடாது என்பது அல்ல. மார்க்கம் கடன் வாங்குவதை பெரும் குற்றமாக, கடன் வாங்கவே கூடாது என்பது அல்ல. கடன் வாங்கலாம், இல்லைன்னு கிடையாது. அதுல ஒரு முறை இருக்கிறதா இல்லையா? தேவையற்ற செலவுக்காக சமுதாய கட்டமைப்பை, சமுதாயத்தை திருப்திப்படுத்தணும். இதெல்லாம் இப்படி செய்யாட்டா எங்களை எப்படி மதிப்பாங்க? பிள்ளையினுடைய கல்யாணத்தை லட்சத்தை கொட்டி மண்டபத்துல அளவுக்கு பெரிய அளவுக்கு செலவு செஞ்சு அப்போ அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை செய்கிறார்கள். செய்யக்கூடிய நேரத்தில் எப்படி செய்வாங்க? இல்லாட்டா சமுதாயம் என்ன வேற மாதிரி பார்க்கும், கையில இல்லாம கடன் வாங்கி விரயம் செய்து, அப்போ பொருளாதாரத்தில் இப்படி மூமின்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி செய்யக்கூடாது. அப்போ நேரத்தை விரயம் செய்யக்கூடாது. அதே போல நம்முடைய பேச்சை விரயம் செய்யக்கூடாது. பொருளாதார தேடலை அதுல விரயம் செய்யக்கூடாது. பொருளாதாரத்தை செலவு செய்யறதுல விரயம் செய்யக்கூடாது. அதே போல நம்முடைய சிந்தனையும் விரயம் செய்யக்கூடாது. சிந்தனையில விரயம் செய்யறதுன்னா என்ன? சிந்தனையில விரயம் செய்யறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த பாக்கியம் என்பது அல்லாஹ் மூமின்களுக்கு தான் கொடுத்திருக்கிறான். வேற வேற விரயங்களை எல்லாம் ஒரு இணை வைப்பாளர்கள் சொன்னா கூட ஃபாலோ பண்ண முடியும். ஆனால் சிந்தனையில் விரயம் செய்வது என்பது என்ன? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா. அல்லாஹ் எங்களுக்கு எதை விதித்திருக்கிறானோ அதை தவிர வேற எதுவும் எங்களை அணுகாது என்று நீங்கள் சொல்லுங்கள். நடந்து முடிஞ்ச அனைத்தையும் அல்லாஹ்வுடைய அக்கவுண்ட்ல போய் சேர்த்துடணும். அப்படி நடந்துடுச்சு, இப்படி நடந்துடுச்சு, இந்த வியாபாரத்துல ரொம்ப நஷ்டமாயிட்டேன், நாலு வருஷம் முன்னாடி அவ்வளவு நஷ்டமாயிட்டு, சிந்தனை வரையும் தானே. உங்களால கிளைம் செய்ய முடியுமா? நடந்து முடிஞ்ச ஒரே ஒரு செகண்டை உங்களால் கிளைம் செய்ய முடியுமா? ரெக்கவர் பண்ண முடியுமா? எடுக்க முடியுமா? முடியாது. அப்ப சிந்தனை வந்து எப்படி, மூமின் எப்படி இருக்கணும்? நடந்து முடிஞ்ச எல்லா விஷயங்களும் அல்லாஹ் எங்களுக்கு என்ன விதித்திருக்கிறானோ அது எங்களுக்கு நடந்திருக்கிற, அவ்வளவுதான். அல்லாஹ் விதித்ததை தவிர வேற எதுவும் எங்களை அணுகாது. நாங்க மூமின்கள் அப்படிங்கிற அந்த சிந்தனை தேவையற்ற நம்முடைய துன்பங்கள் இருக்கு பாருங்க. பொருளாதாரத்துல இழப்பு வரும், அல்லது நம்ம சொல்லுவோம் அன்னைக்கு அதை செஞ்சிருக்கலாம், இதை செஞ்சிருக்கலாம், இப்படியா இருக்கலாம், அப்படியா இருக்கலாம், ஏதாவது நமக்கு பல கற்பனைகள் வரும். பொருளாதார தேர்தல் ஒண்ணு அன்னைக்கு சொல்லுவோம், எம்எம்டில ஒரு இடம் வாங்கினா நல்லா இருந்திருக்குமே, யோசிப்போம். பல விஷயங்கள் வரும்ல. இப்படி பல சிந்தனைகள் தேவையற்ற கடந்த கால நிகழ்வுகளை எல்லாம் நம்ம வந்து தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். நிகழ்காலம் அடுத்து என்ன, அடுத்து அல்லாஹ் எனக்கு என்ன வாய்ப்பை தந்திருக்கிறான், அடுத்து என்னுடைய மௌத்துக்கும் எனக்கு எவ்வளவு காலங்கள் இருக்கு இருக்கிறது, அதுல நான் எப்படி இருக்கிறேன். அப்ப சிந்தனையில கூட நீங்க ஆக்டிவா இருக்கணும். தேவையற்ற சிந்தனைகளை கழிக்க தெரியணும். அப்படிங்கிறதை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. அப்ப வீண் விரயம் என்பது நமக்கு பல வகையில் இருக்கிறது. அனைத்தையும் சரியாக கைகொண்டு மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக, ஒரு மூமின்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அன்பான சகோதரர்களே, ஆசுரா அதாவது முஹர்ரம் மாசம், ஒவ்வொரு மாசங்கள்லையும் இஸ்லாமிய நம்பிக்கையில பல்வேறு விதமான இபாதத்துகள் வருகிறது. அதுல இந்த முஹர்ரம் மாசம் அதுலேயும் கூட நமக்கு வந்து ஒரு வணக்க வழிபாடு அல்லாஹ்வுடைய தூதர் கற்று தந்திருக்கிறாங்க. இந்த முஹர்ரம் மாசங்கிறது அந்த ஆசுரா நாள், அதுல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க ஃப்ரௌண்ட இருந்து காப்பாற்றப்பட்ட நாளினுடைய நினைவாக அன்னைக்கு யூதர்கள் வந்து நோன்பு வைக்கிறாங்க. அப்போ அதை அவங்க மட்டும் நோன்பு வைக்கிறதுக்கு தகுதியானவங்க கிடையாது, நம்ம தான் அதற்கு நன்றி செலுத்துவதற்கு தகுதி உடையவர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுக்கு மாறு செய்யும் விதமாகவும் அதே நேரத்தில் அந்த செயலுக்கு நன்றி செய்யக்கூடிய விதமாகவும் பிறை ஒன்பது பத்து முகரத்தினுடைய பிறை ஒன்பது பத்து நோன்பு வைக்க சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் சனி ஞாயிறு இரண்டு நாள் வரக்கூடிய நாளை நாளை மறுநாள் இரண்டு நாள் நம்ம நோன்பு உபரியான நோன்பு வைத்துக் கொள்ளலாம். இது வந்து கடமை என்று இல்லாவிட்டாலும் இது இஸ்லாத்திலே ஒரு ஆர்வம் ஊட்டப்பட்ட ஒரு நோன்பு தான். அப்போ நம்முடைய முன்பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், பின்பாவங்களை நமக்கு வந்து மன்னிக்கக்கூடியவனாக பல விஷயங்களுக்கு இறைவன் நமக்கு உதவக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இந்த நோன்பை வைத்து நன்மையை அடையக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.